Welcome to taxes in Tamil channel. இந்த வீடியோவில் வந்து ஜிஎஸ்டி போர்ட்டலில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் கொடுத்துருக்காங்க. அந்த அப்டேட் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போது கடந்த செப்டம்பர் இருபத்தி நாலு அன்னைக்கு ஜிஎஸ்டி போர்ட்டலில் ஜிஎஸ்டி ரிட்டர்ன் எல்லாம் அச்சீவ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. அந்த அப்டேட்டில் வந்து என்னென்ன பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்கு வந்து என்னென்ன நம்ம ப்ரிகாஷனாக வந்து என்னென்ன வேலை வந்து பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அப்டேட்டில் கொடுத்துருக்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து ஜிஎஸ்டி ஆக்ட் முப்பத்தொம்போதுல பதினொன்று படி வந்து ப்ளஸ் வந்து ஜிஎஸ்டி நோட்டிஃபிகேஷன் நம்பர் இருபத்தெட்டு பார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு படி வந்து ஒரு டேக்ஸ் பேயர் வந்து அந்த ரிட்டர்னுக்குண்டான டியூ டேட்லேருந்து நெக்ஸ்ட்டு த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து அந்த ரிட்டர்ன் வந்து ஃபைல் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது வந்து ஃபர்தராக GST portal data policy, அதாவது அந்த போர்ட்டல் பாலிசி படி வந்து ஒரு டேக்ஸ் பேயருக்கு உண்டான ரிட்டர்ன்ஸ் வந்து ஏழு வருஷம் தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆஃப்டர் செவன் இயர்ஸ்க்கு அப்புறம் அந்த மந்த்துக்கு உண்டான ஜிஎஸ்டி ரிட்டர்னை வந்து டேக்ஸ் பேயரை வந்து வியூ பண்ணவோ ஆர் டவுன்லோட் பண்ணவோ முடியாது அப்படிங்கிறது வந்து பாலிசி இருக்குது அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்கிறாங்க. இதை கவனிக்க வேண்டிய பாயிண்ட்ஸ் என்னன்னா, ஜிஎஸ்டி ஆக்ட் படி கிடையாது, GST portal data policy படி தான் அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுபடி பார்க்கும்போது வந்து இப்போ ஜிஎஸ்டி ஆரம்பிச்சு வந்து ஏழு வருஷம் ரெண்டு மாசம் வந்து முடிஞ்சுது. அதாவது ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து ஜிஎஸ்டி ஆரம்பிச்சாங்க. இப்போ நடந்துட்டு இருக்கிறது வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்துட்டு இருக்கு. அதுபடி பார்க்கும்போது வந்து ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழு பிளஸ் வந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினேழு இந்த ரெண்டு மாசத்துக்குண்டான ரிட்டர்ன் வந்து இப்போ வந்து நீங்க லாகின் பண்ணி பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன்ஸ் வந்து வியூ பண்ணி பார்க்கறக்கோ அல்லது டவுன்லோட் பண்ணி பார்க்கறக்கோ வந்து ஜிஎஸ்டி போர்ட்டல் ஆப்ஷன் இருக்காது. இப்போ நான் செக் பண்ணி பார்த்ததை வந்து ஜிஎஸ்டி த்ரீ பி ரிட்டர்னை வந்து ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு உண்டான ரிட்டனும் ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு உண்டான ரிட்டனும் வந்து வியூ பண்ணியோ அல்லது டவுன்லோட் பண்ணியோ இப்போ என்னால் பார்க்க முடியல. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு உண்டான ரிட்டர்ன்லேருந்து தான் வந்து வியூ பண்ணி பார்க்கறக்கும் டவுன்லோட் பண்ணுறக்கும் வந்து ஜிஎஸ்டி போர்ட்டல் வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஸோ வந்து இப்போ நம்ம என்னென்ன பாயிண்ட்ஸ் வந்து இப்போ நம்ம நோட் பண்ணணும், ப்ளஸ் வந்து என்னென்ன நம்ம நம்ம ரொட்டீன் ஒர்க்கில் வந்து என்னென்ன ஆட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து இப்போ பார்த்தோம்னா, இப்போ கரண்ட்டாக இப்போ கரண்ட்டில் வந்து முப்பது செப்டம்பருக்குள்ள வந்து பண்ண வேண்டியது வந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழு ரிட்டர்னில் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினேழு ஜிஎஸ்டி ரிட்டர்ன்லேருந்து ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உண்டான ரிட்டர்ன் வரைக்கும் என்னென்ன ரிட்டர்ன் ஃபைல் பண்ணமோ எல்லா ரிட்டர்னும் எல்லா ஃபார்மெட்லையும், அதாவது ஜேசான் ஃபார்மெட்டாக இருந்தாலும் சரி, பிடிஎஃப் ஃபார்மெட்டாக இருந்தாலும் சரி, அல்லது எக்ஸல் ஃபார்மெட்டாக இருந்தாலும் சரி, எல்லா ரிட்டர்ன் ஃபார்மெட்லையும் வந்து டவுன்லோட் பண்ணி உங்கள் ஹார்ட் டிரைவ்லையும் ப்ளஸ் வந்து க்ளவுட் சர்வீஸ் ஏதாவதுலையும் வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டாவது பாயிண்டாக வந்து இப்போ ஒரு ரிட்டர்ன் வந்து ஒரு மாதத்துக்கு நான் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணீங்கன்னா ஃபைனல் ரிட்டர்ன் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணி முடிச்ச உடனேயுமே வந்து அந்த ஃபைனல் ரிட்டர்னும்பாங்க, அதை வந்து பிடிஎஃப் அண்டு ஜேசான் உங்களுக்கு என்னென்ன ஃபார்மேட்டில் வந்து டவுன்லோட் பண்ணுற அளவு இருக்கோ எல்லா ஃபார்மேட்டையும் டவுன்லோட் பண்ணி உங்கள் ஹார்ட் டிரைவ்லையும் ப்ளஸ் வந்து க்ளவுட்லையும் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஏன் க்ளவுட் க்ளவுடுன்னு சொல்லிட்டு இருக்கேன்னா, ஹார்ட் டிரைவ் வந்து இப்போ சீ அடிக்கடி வந்து ஒரு ரெண்டு வருஷத்துல வந்து ஃபெயிலியர் ஆயிருது. ஸோ வந்து நீ ஹார்ட் டிரைவ்ல சேவ் பண்ணி வச்சாலும் ஒரு டூ த்ரீ இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து டேட்டா வந்து லாஸ் ஆயிடுச்சுன்னா உங்களால் வந்து டேட்டா வந்து ரிட்ரைவ் பண்ணி பார்க்க முடியாது. ஸோ வந்து நீங்கள் க்ளவுடில் சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ க்ளவுடில் சேவ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு அமௌண்ட் கொடுத்து தான் வந்து வாங்கணும் கிடையாது. சிம்பிளாக வந்து ஒரு ஜிமெயில் அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணீங்கன்னா அதை பேஸ் பண்ணி வந்து ஜிமெயில் டிரைவ்ல வந்து நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுக்க முடியும். இதை தான் வந்து இந்த அப்டேட்ல வந்து கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Taxes in Tamil சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.